பாலிடிக்ஸை கொஞ்சம் டீப்பாக வாட்ச் பண்ணுற எல்லாத்துக்குமே ஒரு ஐடியா இருக்கும். அசாவுதீன் Owaisi அப்படிங்கிற ஒரு யாருன்ட்டு ப்ரொனன்சியேஷனில் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கும். பட் ஆனால் அசாவுதீன் Owaisi அப்படிங்கிற ஒரு யாருன்னு பல பேர்த்துக்கு ஐடியா இருக்கும். ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு முஸ்லீம் கட்சின்னா அந்த கட்சி மட்டும்தான். ஏன்னா அந்த கட்சி இது வரைக்கும் பெரிய லெவலில் எந்த கூட்டணியிலையும் பங்கேற்றதில்லை. பட் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுகள்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு எம்பி வருஷம் வருஷம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு எம்பியாவது ஜெயிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன், லோக்சபா எலெக்ஷன் வரைக்குமே ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் அசாவுதீன் Owaisi தான் இப்போது அந்த கட்சியோட பிரசிடென்ட். அவர் ஃபவுண்டர் கிடையாது. பட் ஆனால் அவர் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டு தடவை எம்எல்ஏவாக இருந்து அதுக்கப்புறம் ஹைதராபாத்தில் கன்சிக்யூட்டிவாக மூணு டைம் எம்பி ஆயிருக்காரு. ஆனால் இவருடைய ஒரு தாட் ப்ராசஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிற ஒரு முஸ்லீம் பொலிட்டிஷியன் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியா சென்ட்ரிக்கான ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும். ஒரு சிலதில் இவர் உண்மையிலுமே நமக்கு யோசிக்க தோணும், இவர் வந்துட்டு உண்மையிலுமே இந்தியன் சென்ட்ரிக்காக தான் யோசிக்கிறாரா இல்லை இவர் முஸ்லீமா அப்படிங்கிற அந்த யோசனையே வரும் நமக்கு. என்னென்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ஸ்பீச் சொல்லியிருக்காரு, ஒரு ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காரு. என்னென்னா அமெரிக்காவில் சரி அமெரிக்க அரசாங்கம் வெனிசுலா நாட்டு மேலே ஒரு சின்ன ஒரு போர் நடவடிக்கை மாதிரி எடுத்து அந்த நாட்டோடைய அதிபரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதாவது நம்ம நாட்டோடைய பிரதமரை அரெஸ்ட் பண்ணுற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பாகிஸ்தான் வந்து நம்ம நாட்டோட பிரதமரை அரெஸ்ட் பண்ணுறாங்க, இராணுவம் வந்துட்டு நம்ம நாட்டு பிரதமரை அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். அமெரிக்காவுடைய ஆர்மி வந்துட்டு ட்ரம்ப்போடைய நடவடிக்கையின் காரணமாக அமெரிக்கன் ஆர்மி வெனிசுலா நாட்டுடைய அதிபர் பிரசிடென்ட்டை போயிட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. கூடவே அவங்களுடைய ஒய்ஃபை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூப்பிட்டு வந்து ஒரு சொகுசு மாளிகையில் உட்கார வைக்கல, புரூக்ளின்ல இருக்க ஒரு பிரிசனில் அடைச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு என்னென்னா அமெரிக்காவுடைய அமெரிக்கா வந்துட்டு தன்னுடைய ஆயில் ரிசர்வ்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வேண்டி, எண்ணெய் க்ரூட் ஆயில் இதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வேண்டி வெனிசுலா கிட்ட இருக்கிறத எடுக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு போய்கிட்டு இருக்கு, ஒரு கான்ஸ்பிரன்சி போயிட்டு இருக்கு. ஆனால் உண்மை அதுதான் கான்ஸ்பிரசின்னு சொன்னாலும், ஏன்னா உலகத்திலே அதிகமான ஆயில் எந்த நாட்டுக்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெனிசுலா கிட்டக்க தான். சவுதி நம்ம கல்ஃப்லாம் பார்க்குறோம், இல்லை ஆக்சுவலாக அதிகமான ஆயில் இருக்கிறது வெனிசுலா தான். ஆனால் அந்த நாட்டோடைய நிதி மேலாண்மை அதெல்லாமே வந்துட்டு ப்ராப்பராக இல்லைனுங்கிறதுனால அந்த நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடையலைனுங்கிறதா உண்மை. இப்போ அந்த ஆயில் ரிசர்வை எல்லாம் கொள்ளையடிக்கிறதுக்கு அமெரிக்கா முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால அந்த நாட்டோட அதிபர் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டு இனிமேல் இந்த நாட்டை நாங்கள் பாதுகாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த ப்ராஸ் இந்த ஒரு நடவடிக்கை இருக்குல்ல, இந்த நடவடிக்கையை அப்படியே நம்ம அசாவுதீன் ஒசா Owaisi என்ன சொல்கிறாருன்னா, பிரதமர் மோடி கிட்ட சொல்கிற மாதிரி அந்த அறிக்கை இருக்குது. இதே மாதிரியான ஒரு நடவடிக்கை வந்துட்டு இந்திய அரசாங்கம் எடுக்கணும். யார் மேலேனா பாகிஸ்தானில் இருக்கிற அசாத் மசூர் இவங்க மேலெல்லாம் எடுக்கணும். அதை தாண்டி லக்ஷரி லக்ஷரி தாலிபான் இந்த மாதிரி சாரி லக்ஷரி அந்த ஒரு இதோட பேரே மறந்து போச்சே, தீவிரவாத லக்ஷரி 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 தொய்பா லக்ஷரி தொய்பா அந்த தீவிரவாத அமைப்பில் இருக்கிற முக்கியமான பயங்கரவாதிகள், தலைவர்கள் இவங்களை எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. யூஸ்வலாக எந்த ஒரு முஸ்லீம் அமைப்புமே இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. அவங்கள வந்துட்டு அரெஸ்ட் பண்ணுங்க, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அரெஸ்ட் பண்ணுங்கங்கிறது சொல்கிறதே பெரிய விஷயம். நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க, இல்லை நம்ம நாட்டோட பாதுகாப்பு உறுதி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் அதை தாண்டி அந்த நாட்டு மேலே படையெடுத்து அந்த நாட்டை வந்துட்டு யாருக்கும் தெரியாமல், அந்த நாட்டோடைய அரசாங்கத்துக்கே தெரியாமல் அந்த நாட்டில் போயிட்டு முக்கியமான தீவிரவாதிகளை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டுவாங்க, நம்ம நாட்டோட ஜெயிலில் அடைங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான தண்டனையை கொடுங்க, நமக்கு தேவையான நீதியை பெற்றுக் கொடுங்க அப்படின்ட்டுலாம் யாரும் பேச மாட்டாங்க. எந்த முஸ்லீம் தலைவர்களுமே பேச மாட்டாங்க. ஆனால் அசாதுதீன் Owaisi ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆஸ்பெக்டில் தான் அவருடைய தாட் ப்ராசஸ் எப்பவுமே இருக்கும். இது வந்துட்டு ஒரு தேச நலன் வச்சுக்கலாம். இதை தாண்டி பொலிட்டிக்கலாக அவரோட திங்கிங்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நம்ம ஊரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஊறப்பட்ட கட்சிகள் இருக்கும், டிஎம்கே, ஏடிஎம்கே மேஜர் பார்ட்டி. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கட்சிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாமக, வட மாவட்டங்களில் பாமகவும் விசிகவும் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. சரி, அடுத்தது மேற்கு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற மாதிரி பெரிய லெவல் எந்த கட்சி ஸ்ட்ராங் கிடையாதுன்னாலும் கிள இது தெற்கு தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கட்சிகள், ஜான் பாண்டியன் கட்சி பேர் ஞாபகம் இல்லை, ஜான் பாண்டியன், சண்முகம் சண்முகம் அவர் இவங்களுடைய கட்சிகள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பேக்கேஜ் இருக்கும். பட் எலெக்ஷன் வர்றப்போ இவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுக்கோங்க, அந்த கட் அந்த கூட் அந்த கட்சிக்கிட்ட இருந்து ஒரு சில பண தேவைகளை வாங்கிக்கிட்டு எலெக்ஷனில் ஒரு பர்டிகுலர் நம்பர் ஆஃப் சீட்ஸை வாங்கிக்கிட்டு எலெக்ஷனில் ஜெயிச்சுக்கிட்டு எம்எல்ஏ போஸ்ட் வாங்குவாங்க. இந்த மாதிரி தான் நடக்கும். பட் ஆனால் Owaisi அவருடைய கட்சி ஏஐஎம்ஐஎல் அந்த மாதிரி வரும். அந்த கட்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும், அதாவது இவர் Owaisi வந்துட்டு பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம், நேஷ்னல் பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆகுறாரு. அப்போலேருந்தே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கட்சி வந்துட்டு குறிப்பிட்ட ஒரு ஸ்டேட்லேயும் அடங்கி ஒடுங்கி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா ஸ்டேட்லேயும் விரிவடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அட் the same time இந்த கட்சிகள், அதாவது தமிழ்நாட்டில் இப்போது நாம் தமிழர் கட்சி மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நான் வேட்பாளர்களை போடுறேன் அப்படிங்கிற மாதிரியான பைத்தியகாரத்தனமான முடிவுகளை எடுக்காமல் கொஞ்சம் தெளிவான முடிவுகளை எடுக்கிறாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பீகார் எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிச்சு ரீசெண்டாக. அப்போ வந்துட்டு அந்த எலெக்ஷனில் பீகாரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது தொகுதி இருக்குது, கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக சொல்லலை. அந்த இரநூத்தி நாற்பது தொகுதியில் Owaisi போட்டி போட்டது, ஒவைசியோடைய கட்சி போட்டி போட்டது பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு தொகுதி தான். அவங்க ஜெயிச்சது அஞ்சு தொகுதி ஜெயிச்சிட்டாங்க. பட் ஆனால் அவங்க ஜெயி போட்டி போட்டது வெறும் இருபத்தஞ்சு தொகுதி தான். நாங்கள் எல்லா தொகுதியிலையும் போட்டி போடுவோம், எங்ககிட்ட அவ்வளோ பலம் இருக்குன்னு சொல்லி வெத்து சீன் போடலை. தங்களுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சு அந்த பலத்துக்கு அளவாக மட்டும் போட்டி போட்டிருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி பீகார் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத் ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த பீகார் எலெக்ஷனில் அவங்க போட்டி போட்டது வெறும் பத்தொம்போது தொகுதி தான். அப்போது அதே அஞ்சு அஞ்சு சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. அதே அஞ்சு சீட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயும் ஜெயிச்சிருக்காங்க. சீட் ஜெயிச்ச சீட்டு வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகலை, ஆனால் ஜெயிச்ச சீட்டை விட்டு கொடுக்கல. அதுதான் மேட்ரு.
ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டேட் என்ட்ரு ஆகுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தான் என்ட்ரு ஆகுறாங்க. நம்ம கர்நாடகாலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கவுன்சிலர் சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. ஆந்திர பிரதே தெலுங்கானாவில் வந்துட்டு அவங்களுடைய ஒரு ஆதிக்கம்ங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா தெலுங்கானாவில் ஹைதராபாத் தொகுதியிலிருந்தால் ஒவ்வொரு டைமும் Owaisi வந்துட்டு எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டு இருக்கிறார். தொடர்ந்து மூணு தடவை, ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொம்போது, இருபத்தி நாலு. ஸோ தெலுங்கானாவில் ஓரளவுக்கு அவங்களுக்கு இருக்குது. எலெக்ஷனில் எம் எம்எல்ஏ சீட்டு ரெண்டு மூணு தான், ஒன்று ரெண்டு தான் ஜெயிக்க முடியுதுனாலும் ஓரளவுக்கு லோக்கலில் கவுன்சிலர் சீட்டில் ஓரளவுக்கு ஜெயிக்க முடியுது. இது குஜராத்லேயும் இருக்குது. உத்தரப்பிரதேசில் அவங்களால பெரிய லெவலில் எங்கேயும் சோ சோபிக்க முடியல. உத்தரப்பிரதேசத்தில் சுத்தமாக முடியல. பட் ஆனால் குஜராத்தில் பண்ணுறாங்க, கர்நாடகாவில் பண்ணுறாங்க, ஆந்திராவில் பண்ணுறாங்க, தெலுங்கானாவில் பண்ணுறாங்க, ஈவன் தமிழ்நாட்டிலையுமே அவங்க ஜெயிச்சிருக்காங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி சுற்றி இருக்கிற அங்கே ஒரு சில ஏரியாக்களில் கிட்டத்தட்ட ஒரு பத் ரெண்டு மூணு கவுன்சிலர் சீட்டை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த இது இந்த ரெண்டு மூணு கவுன்சிலர் சீட்டுங்கிறது நமக்கு ரொம்ப சின்னதாக தெரியும். பட் ஆனால் கற்பனை பண்ணி பாருங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ இல்லை பாமகவோ தென் தேமுதிகவோ, இவங்களாம் சொல்லவே இல்லை. அடுத்து நாம் தமிழர், இந்த கட்சிகளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈவன் அமமுகவே எடுத்துக்கோங்க, இவங்கெல்லாம் தனியாக நின்று எவ்வளோ எவ்வளோ இடத்த ஜெயிக்க முடியும்னு மட்டும் கற்பனை பண்ணி பாருங்கள். ஈவன் அமமுக கூட டிடிவி தினகரன் அவர்களுடைய கட்சி கூட ஒரு சில இடங்களில் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் மித்த கட்சிகள்லாம் தனியாக நின்று ஜெயிச்சிருக்காங்களாங்கிறதா பெரிய கொஸ்டின் மார்க். ஆனால் Owaisi உடைய கட்சி நமக்கு தெரியும், கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா பார்ட்டி மாதிரி தான், பிஜேபி மாதிரி தான், ஒரு மதம் சார்ந்த கட்சி. இவங்களும் ஒரு மதம் சார்ந்த கட்சி தான். முஸ்லீம்களுக்குன்னு ஒரு கட்சி, இங்கே பக்கம் ஹிந்துக்களுக்குன்னு ஒரு கட்சி. இந்த பக்கம் இவங்க ஒரு ஒரு பெரிய ஒரு டிமாண்ட், ஒரு ஓட் பேஸை கிரியேட் பண்ணிட்டாங்க பிஜேபி. ஆனால் Owaisi இப்போ தான் அந்த ஓட் பேஸை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ பீகாரில் அஞ்சு கான்ஸ்டியூஷன்சி லோ அசம்பிளி எலெக்ஷனில் இருக்க சட்டசபை தேர்தல் ஒரு அஞ்சு கான்ஸ்டியூன்சி கண்டினியூஸாக ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது இந்த வருஷத்தில், அதாவது அடுத்த ஒரு பத்து வருஷத்தில் பெரிய ஒரு இம்பேக்டை கொடுக்குமான்னா கொடுக்காது. ஆனால் அடுத்த ஒரு ஐம்பது வருஷத்தில் முஸ்லீம்களுக்குன்னு ஒரு குறைஞ்சபட்சம் இந்தியாவில் நூறு தொகுதி அவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதுவும் ஏஎம்ஐ இந்த ஓவைசியோடைய கட்சி அவங்க தான் ஜெயிக்க முடியுங்கிற நிலைமைக்கு Owaisi ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு, ஒரு ஸ்டோன் எடுத்து வச்சிருக்காருங்கிறதா உண்மை. இந்த ஸ்டோனை வந்துட்டு நிறைய பேர் பார்த்து கற்றுக்கணும். என்னன்னா நம்மளுடைய பிளேயிங் கெப்பாசிட்டி என்னன்னுங்கிறது தெரியணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நாம் தமிழருடைய கெப்பாசிட்டி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சதன் பெல்ட், அதாவது சி பெல்ட்டில் மட்டும்தான். நாகர்கோயில் அந்த சீயை ஒட்டி இருக்கிற எல்லா பகுதியிலையும் அப் டு கன்னியாகுமரி அது வரைக்குமே அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. வட மாவட்டங்களும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, சென்னையிலையும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. பட் ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிற பேஸை கான்சன்ட்ரேட் பண்ணி அங்கே அவங்க இம்ப்ரூவைஸ் ஆகாமல் தமிழ்நாடு இருக்க எல்லா பக்கமும் நான் ஓட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் வந்து வந்து அவங்களுடைய ஒரு கான்சன்ட்ரேஷனை குறைச்சி ஜெய் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாமல் போகிறதுக்கு ரீசன் அதுதான். எட்டு பர்சன்டேஜ் ஓட்டை வாங்கி மட்டும் என்ன பிரயோஜனம்? ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. அப்படி ஜெயிச்சாதான் சட்டசபையில் போயிட்டு நம்ம நாலு வார்த்தை பேச முடியும். நாலு வார்த்தை நம்ம பேசினாதான் அவை குறிப்பில் அது இருக்கும். அவை குறிப்பில் இருந்தால் தான் இப்படி ஒரு கட்சி இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்த மண்டையிலும் நிற்கும். இல்லைன்னா இப்படி ஒரு கட்சி இருந்ததுங்கிறதே யார் மண்டையிலும் நிற்காது. ராஜாஜிக்கு ஒரு கட்சி இருந்துச்சுன்னு சொல்கிறதே நம்ம ஏன் சொல்கிறோன்னா, அவரால் ஒரு ரெண்டு மூணு எம்எல்ஏ ஜெயிக்க முடிஞ்சுது, ஓகேங்களா? அதனால் அந்த அவை குறிப்பில் அது இருந்தால் மட்டும்தான் பேர் வந்துட்டு இருக்கும் கடைசி வரைக்கும். இல்லைன்னா பத்தோட பதினொன்று அந்த கட்சி காணாமல் போயிடணுங்கிறது தான் உண்மை. ஈவன் பாமகவுக்கும் அதே தான், விசிகேவுக்கும் அதே தான். பாமக ஒரு இருபது தொகுதி கான்சன்ட்ரேட் பண்ணாலே போதும், விசிகே ஒரு பத்து தொகுதி கான்சன்ட்ரேட் பண்ணாலே போதும். அவங்க கூட்டணியிலேருந்து வெறும் நாலு தொகுதி அஞ்சு தொகுதின்னு பிச்சைக்காரத்தனமாக கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பத்து தொகுதி கான்சன்ட்ரேட் பண்ணால் சாலிடாக அஞ்சுலேருந்து ஆறு தொகுதி அடிச்சிட முடியும். பாமகவுக்கும் அதே தான், இருபது தொகுதி நிற்கிறாங்கன்னா ஒரு பத்து தொகுதியில் பதினஞ்சு தொகுதி ஜெயிச்சிட முடியும். பட் ஆனால் அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கூட்டணி போனோம் அப்படின்னா பல்க் ஒரு அமௌண்ட்டே வாங்கலாம், ஓகேங்களா? இப்போ பாமக போன எலெக்ஷனில் கிட்டத்தட்ட ஏதோ ஐநூறு ஸ்வீட் பாக்ஸ் முந்நூறு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கினாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சேம் கோஸ் ஃபார் விசிகே, அவங்களும் ஒரு அமௌண்ட் ஸ்வீட் பாக்ஸ் வாங்காமல் இருந்திருக்க மாட்டாங்க. கம்யூனிஸ்ட் அவங்களே ஸ்வீட் பாக்ஸ் வாங்குறாங்க, ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளே ஸ்வீட் பாக்ஸ் வாங்குறாங்க. ஸோ அப்போ எல்லா கட்சிகளும் ஸ்வீட் பாக்ஸுங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி தான் எலெக்ஷனவே ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் எத்தனை தொகுதி நம்மளால் தனியாக ஜெயிக்க முடியுங்கிற கான்செப்டுக்குள்ளே யாருமே போக முடியல. தன்னுடைய கட்சியை வளர்க்கணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவங்க யாருமே வரல. பட் ஆனால் Owaisi டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்காது. அந்த கட்சி ரொம்பவுமே டிஃப்ரெண்ட். இந்த ரீசெண்டாக முடிஞ்ச எலெக்ஷன்லேயே அவங்க ஒரு ஏழு தொகுதி தான் கேட்டாங்க, ரொம்ப இல்லை. அவங்க போட்டி போட்டது இருபத்தஞ்சு தொகுதி. ஆனால் கூட்டணிக்கு போகிறப்ப அவங்க கேட்ட தொகுதி ஏழே தொகுதி தான். ஆனால் அந்த ஏழு தொகுதியை அந்த மகாஜன்பத் அந்த கூட்டணி வந்துட்டு கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஆர்ஜேடி அண்டு ஆர்ஜேடியில் காங்கிரஸ் இருக்கிற அந்த கூட்டணி வந்துட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. லாலு பிரசாத் யாதவ் அந்த கட்சி சேர்ந்த கூட்டணிகள் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால இவங்க தனியாக நின்னாங்க, இருபத்தஞ்சு தொகுதி நின்னாங்க. அப்படி அவங்க கூட்டணி போயிருந்தாங்கன்னா நின்று இருந்தது வெறும் ஏழு தொகுதி தான் நின்று இருந்திருப்பாங்க, ஏழு தொகுதியுமே ஜெயிச்சிருந்திருப்பாங்க. ஸோ இது ஏன் சொல்கிறேன்னா, ஒவைசினுங்கிற அந்த ஒரு மனுஷனை நம்ம ஒரு முஸ்லீமாக பார்க்குறோம். ஆனால் அவர் முஸ்லீமுங்கிறத தாண்டி நான் பா அப்படி தான் பார்க்குறேன். பட் ஆனால் அவர் முஸ்லீமுங்கிறத தாண்டி அவருடைய ஒரு கெப்பாசிட்டியை பார்த்தீங்கன்னா, அவருடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா towards the welfare of party first of all, ஓகேங்களா? அந்த மதம் சார்ந்த அந்த கட்சிக்கு ரொம்பவும் நியாயமாக நேர்மையாக நடந்துக்கிறாரு. அதே மாதிரி இந்தியாங்கிற நாட்டுக்கும் ரொம்பவும் நேர்மையாக நியாயமாக நடந்துக்கிறாரு. இது நான் இந்த ஒரு விஷயம் தான் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னுங்கிறேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஒரு தாட் ப்ராசஸ் இருந்திருக்கும். இந்த ஒவைசியை பார்க்குறப்பெல்லாம் நமக்கு ஒரு சில பேர்த்துக்கு வெறுப்பு வரும், ஒரு சில பேர்த்துக்கு ஓகே நல்ல மனுஷன் தோணும். அந்த மாதிரியான தாட் ப்ராசஸ் தான் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you.